ரெண்டு பொருள் ஒன்று பண்றோம். நீ மனசார கொடு.
எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தி ஒண்ணு குடலாம், நீ கொடு, மனசார கொடு.
சரி
அண்ணா ஒண்ணும் இல்ல, குடுலாம் கொடுங்க.
நீ குடுக்கலாம், கொடுன்னு சொல்லிட்டான்.
ரெண்டு மாடுக்கு ஓட்டு போடணும்.
நான் அவனை கேட்கல. கடவுள் பகவான் இல்ல ஒரு பத்து ரூபா அவனை நான் தர இதெல்லாம் கேட்கல.
இல்ல இல்ல, தரதெல்லாம் எதுவுமே கிடையாது.
உங்கள்கிட்ட வந்தா பொருள் நல்லா இருக்குது.
சரி விட்றா, ஏய் விட்றா விட்றா தாய் விட்றா விட்றா.
அந்த ஒரு காரணம் தான்.
அந்த அம்மா அவங்க கெஞ்சுது.
வெள்ள வளர்த்துனா
பா இங்கே பாருப்பா. அட அட, மாடு பொம்மை ஆட்டம் எப்படி மாடு இப்படி வரும்.
யாரு அப்புறம் நம்ம சொல்லு.
சாக்கு மாதிரி வரும்.
இப்போ என்ன அங்கே சொல்கிறேன்னா அதே மாதிரி உங்கள் ஊர் போனாலும் அப்படி தான் இருக்கும். அருமையான கிடையாது. ஏறி உரல தண்டம் கூட இப்படி அடிச்சிக்க நல்லா இருக்கும். ம் சூப்பராக இருக்கும். குடி சாமி, எடுத்து கொடு, ஒரு ஆயிரத்தை எடுத்து கொடு. நல்ல வயசு, தருணமான வயசு. ஆ ரைட்டு சாமி, கேளுங்க பட்டுன்னு ரெண்டே வார்த்தையை கேளுங்க. இந்தா சுழி பாருமா, இங்கே ஒரு சுழி, இங்கே ஒரு சுழி, முதுகில் ஒன்று, நெத்தியில் ஒன்று, அவ்வளோதான்.
இங்க இதுக்கு இந்தாண்ட தானே இருக்கக்கூடாது. இந்த பக்கம் எங்க
ரெண்டு தான் இருக்க வேண்டிய சுழி தான். அருமையான சுழி இது ரெண்டும். போட்டிருக்கிற ஷர்ட்டு மாதிரியே மெழுகு தோல் நல்லா இருக்கும். இங்கே வாமா, ரெண்டு நேரம் ஒரு எட்டு ஏழு பாஞ்சுக்கு வரும், மேலே வரும்.
வா, எட்டு ஏழு பதினஞ்சு கறக்கும்.
காலையில் எட்டு, சாயந்தரம் ஏழு, சர்வ சாதாரணமாக அடிக்கும்.